தேடினேன் உந்தன் திருப்பாதம் அதில் தெரிந்தது உந்தன் அருள் வடிவம். தேடினேன் உந்தன் திருப்பாதம் அதில் தெரிந்தது உந்தன் அருள் வடிவம். தேம்பினேன் எந்தன் கரைகளுக்காய் நீயும் திருப்புவாய் உந்தன் திருமுகத்தை, திருப்புவாய் உந்தன் திருமுகத்தை. தேடினேன் உந்தன் திருப்பாதம் அதில் தெரிந்தது உந்தன் அருள் வடிவம்.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மினாக்களை பற்றிய இயேசுவின் உவமை இருவிதமான மனநிலைகளை எடுத்து காட்டுகிறது. உயர் குடி மகன் தன் பணியாளர்களுக்கு பத்து மினாக்களை கொடுத்து அவற்றை கொண்டு வாணிகம் செய்ய பணிக்கிறார். சில காலம் கழித்து அவர் திரும்பி வரும் போது அவர்களில் பலரும் வாணிபம் செய்து ஈட்டியதை பெருமையுடன் அறிக்கையிடுகின்றனர். உயர் குடி மகன் அவர்களை பாராட்டுகிறார். ஈட்டியது எவ்வளவு என்று கணக்கு பார்க்கவில்லை. அவர்களது நம்பிக்கைக்குரிய பண்பை பாராட்டுகிறார். ஒரே ஒரு பணியாளன் மட்டும் பணம் ஈட்டாதது மட்டுமல்ல, தம் தலைவரையே குறை சொல்லவும் துணிகிறார். நீர் கண்டிப்புள்ளவர், வைக்காததை எடுக்கிறவர், விதைக்காததை அறுக்கிறவர் என்று அவரையே தன் உழைப்பின்மைக்கு பொறுப்பாளியாக்குகிறார். தலைவரோ அவருக்கு அவரது வாய்ச்சொல்லை கொண்டே தீர்ப்பளிக்கிறார். இரண்டாவதாக உள்ள மனநிலையை பலரிடமும் நாம் பார்க்கிறோம். ஒருவேளை நம்மிடம் கூட அந்த மனநிலை இருக்கலாம். பொறுப்புகளை ஏற்காமல், உழைக்காமல், உழைக்க மனமில்லாமல் வாழ்வதோடு அதற்கான பொறுப்பையும் பிறர் மேல் சுமத்துகிற மனநிலை. ஆசிரியர் சரியில்லை, பள்ளிக்கூடம் சரியில்லை, நாடு சரியில்லை, அதிகாரிகள் சரியில்லை என்று குறை மட்டுமே கூறி நமது கடமையை செய்ய தவறுவது பெரிய குற்றம். அது இறைவனுக்கும் இந்த சமூகத்திற்கும் எதிரான பாவம். நமது குறைகளை ஏற்றுக்கொள்ள நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். இருப்பதைக் கொண்டு வாழ்வை வளப்படுத்தவும் நம்பிக்கைக்குரியவராய் வாழவும் பயிற்சி பெற வேண்டும். எங்களுடைய நாளாந்த வாழ்விலே ஆண்டவருடைய வார்த்தைகளை உள்ளத்திலே இருத்தி சிந்தித்து வாழ்வு கொடுக்கிற பொழுது நாமும் நல்ல பணியாளர்களைப் போல வாழ முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
விலகியே ஓடிய நேரங்களில் என்னை விலகாது தொடர்ந்தாய். நிழலை போல விலகியே ஓடிய நேரங்களில் என்னை விலகாது தொடர்ந்தாய். நிழலை போல வேண்டாம் எனக்கு நீ என்றே, நீயோ வேண்டும் எனக்கு நீ என்றாய். வேண்டும் எனக்கு நீ என்றாய். தேடினேன் உந்தன் திருப்பாதம், அதில் தெரிந்தது உந்தன் அருள் வடிவம்.